உன் பேரு நம்ம சொன்ன?
கீர்த்தி ஆண்டி.
கீர்த்தியா? நான் ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசிட்டேம்மா. ஒரு 10 நிமிஷத்துல வரேன்னு சொல்லியிருக்காரு.
ம்
வரும்போது உனக்கு அந்த நம்பர் தருவார். நீ ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வரியா?
ஆண்டி, என் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
ஆ
ஹவுஸ் ஓனர் வந்தால் உடனே கால் பண்ணுங்க, நான் உடனே வந்துடுறேன்.
சரி சொல்லு. ஆ ஆ ஆ ஆ ஓகேம்மா, நான் நோட் பண்ணிக்கிட்டேன்.
9940660679.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வரேன்.
ம் சரி.
எப்போ நடந்தது உங்க ரெண்டு பேர் கல்யாணம்?
இன்னையோட 48 நாள் ஆச்சு சார்.
எங்க நடந்தது?
கோவால
கோவால எங்க?
மகாலட்சுமி கோயில் வச்சு தான் நடந்தது சார். கல்யாணத்துல நானும் வேணியும் எவ்வளோ சந்தோஷமா இருந்தோன்னு பாருங்க சார். அந்த போட்டோல அவளோட முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரியும்.
ஆமா, ஏன் எங்க கல்யாணம்?
வேணி விருப்பப்பட்டதுனால தான் அங்க வச்சு தாலி கட்டினேன். மாலை மாத்தின கையோட அங்க பக்கத்துல இருந்த சர்ச்சில் மோதிரம் மாத்திக்கிட்டோம். அந்த போட்டோ தான் இது.
இந்த போட்டோவை யார் எடுத்தது?
யாரும் எடுக்கல சார். ஆட்டோமேட்டிக் கேமரா நாங்களே செட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்
டேய், என்னடா இது விளையாட்டு? கல்யாணம் முடிச்சு வாழ வந்திருக்கேன்டா.
சார்.
ஒட்டு மொத்தமா என் குடிய கெடுக்க நினைக்கிறியே, ஏண்டா?
இல்ல வேணி, நான்
ஏ Veni, don't get emotional, okay?
என்னங்க நீங்க அப்பட்டமா புடுங்குறான்? அவனை பேச விட்டுட்டு எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு வயிறெல்லாம் எரியுதுங்க.
இரு இரு, இப்படியெல்லாம் அவசரப்பட்டு வார்த்தையை விடாத. அந்த போட்டோவை பார்த்தல,
பார்த்து
நீதான் அது.
ஆனா ஆனா நான் இல்ல. இந்த ஃப்ராட் ஏதோ சீட்டிங் பண்ணி எடுத்துட்டு வந்து என்னையும் குழப்பி உங்களையும் குழப்புறான்.
அவன் எப்படி குழப்பினாலும், அவனை எப்படி நியாயப்படுத்திக்க நினைச்சாலும் நாங்க யாரும் இந்த போட்டோவை நம்ப தயாரா இல்ல. நீ தைரியமா இரு. இங்க பாரு செபாஸ்டின், உனக்கு என்ன வேணும்? பணமா?
என்ன சார் நீங்க? பணம் தான் வேணும்னா நான் எதுக்கு இவ்வளவு சிரமப்படணும்? நீங்க வேற ஒரு பொண்ணோட இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ ரெடி பண்ணி வேணியோட அப்பா கிட்ட காட்டுவேன்னு மிரட்டினா நீங்க கொடுக்க மாட்டீங்களா என்ன?
என்ன தம்பி, குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணி பிரச்சனை பண்ணணும்னு முடிவோடு தான் வந்திருக்கியா?
அப்படிலாம் கிடையாது சார். எனக்கு உரிமையான பொருள் இங்க இருக்கு, அதை நான் எடுத்துட்டு போக வந்திருக்கேன். அதை நான் எடுத்துட்டு போக வந்திருக்கேன்.
சரி, உன் பேச்சுப்படி வேணி உனக்கு உரிமையான பொருள்னு சொல்ற. வேணிக்கும் நேத்திரனுக்கும் கல்யாண நிச்சயமான விஷயம் பேப்பர்ல முழு பக்கம் விளம்பரம் வந்திருக்குப்பா. அதை நீ பாத்தியா?
பார்த்தேன் சார்.
அப்பவே வந்து விஷயத்தை சொல்லி கல்யாணத்தை நிறுத்திருக்கலாமப்பா. அதை விட்டுட்டு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கிற இடத்துல வந்து கலாட்டா பண்ணிட்டு நிக்கிற.
கடைசி நிமிஷம் வரைக்கும் வேணி வீட்டை விட்டு வெளியே வந்துருவான்னு தான் நினைச்சேன். இப்படி பழசெல்லாம் மறந்து போயிருப்பான்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல சார், எதிர்பார்க்கல.
ஏசிபி சார், ஒரு நிமிஷம் வெளில வரீங்களா?
சார்.
பார்த்தா அப்படி தெரியல, எங்கேயோ கொண்டு நம்ம வீட்டுல கொண்டு வந்து போட்ட மாதிரி இருக்கு.
நம்ம காத்தால வெளியே போனவங்க நடுவுல ஒரு வாட்டி வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
யாருக்கு தெரியும் இப்படி எல்லாம் நடக்கும்னு?
இப்ப என்னங்க பண்றது? எனக்கு ஒரே படபடப்பா இருக்கு.
எனக்கும் அப்படிதான் இருக்கு. கையும் ஓடல, காலும் ஓடல. முதல்ல போலீஸை கூப்பிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாம்.
யாருங்க எந்த நேரத்துல?
போய் பார்க்கலாம் வா. போ போ போ.
என்னங்க யாரும் நிக்கிறாங்க.
இரு இரு, நான் பார்க்கறேன். 1 minute sir. Janardhan சொல்லுங்க. ஃபாரின் பையர்ஸ்லாம் நாளை காலைல மீட்டிங் வந்துருவாங்கல்ல? ஓ அப்படியா? ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். நாளைக்கு நான் ஃப்ரீ தான். ஓகே, நான் வந்துடுறேன் சார். ப்ளீஸ் சார் வாங்க.
ம் ம்
நீங்க யாரு?
நான் வித்யா சார்.
இவங்க என் ஒய்ஃப் சார். நீங்க யார் சார்?
பார்த்தா தெரியல, Pavan Kumar, inspector of police. அத என் வாயால நான் சொல்லணுமா?
சார் சார் என்ன சார்? சார் என்ன சார் பண்றீங்க?
சில பேரு போலீஸ பார்த்த உடனே போன்ல ஏதோ பெருசா கிழிச்சிடுற மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது பண்றீங்களான்னு செக் பண்றேன்.
சார் சார்
இந்தாங்க வச்சுக்கோங்க. உங்க பேர் என்ன?
என் பேர் உதய் சார். உங்களுக்கு என்ன சார் வேணும்?
இந்த வீட்ல உங்களை தவிர வேற யாராவது இருக்காங்களா?
சார் இந்த வீட்டில் நாங்கள் ரெண்டு பேர் தான், எங்களை தவிர வேற யாருமே கிடையாது. ஏன் சார்?
ஆஹா. இல்ல, இந்த பக்கமா இருக்கிற வீட்ல இருந்து யாரோ ஒரு பொண்ணு ஆ அம்மா என்ன காப்பாத்துங்க அப்படின்னு கத்தி கலாட்டா பண்றதா எங்களுக்கு போன் வந்தது. அத ஒவ்வொரு வீடா செக் பண்ணிட்டு வரேன். கண்டிப்பா வீட்ல வேற யாரும் இல்ல தானே?
கண்டிப்பா வேற யாருமே இல்லை சார், நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம்.
ஆமா, ஏன் நீங்க அவ்வளவு பதட்டமா பேசுறீங்க?
பதட்டம் அது ஆமா சார், நீங்க பாட்டுக்கு நேரா உள்ள வரீங்க, போனை பிடிங்கி செக் பண்றீங்க, அப்புறம் மிரட்டுற ஸ்டைல்ல பேசுறீங்க, அப்புறம் எப்படி சார் பதட்டப்படாம இருக்க முடியும்?
ஆஹா, சரி பாப்போம்.
என்னங்க நீங்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணலன்னு சொல்லிட்டு போலீஸ் வந்த உடனே இப்ப பேசாம இருந்துட்டீங்க?
அவன் பேசுறத பாத்தியா? இவனை மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் விஷயத்த சொன்னோன்னு வச்சுக்கோ, நம்ம தான் யாரையோ கொலை பண்ணிட்டா மாதிரி அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டுருவானுங்க, தெரியுமா உனக்கு? நாளை காலையில நம்ம கம்பெனிக்கு ஆர்டர் கொடுக்குற விஷயமா பையர்ஸ் மீட்டிங் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த நேரத்துல இவன் நம்ம மேல பழிய போட்டு உள்ள தள்ளிட்டானா என்ன ஆகும் சொல்லு?
அதெல்லாம் சரி, இப்போ அந்த பாடியை என்னங்க பண்றது?
Anlaşıldı. Normal takriben ne kadar süre önce olmuş?
Anlaşıldı normal çerçevenin ne kadar süreci olmuş?
Yeah, we don't want to do anything to scare your children. That's the last thing we want to do. We don't want to scare anybody. Yeah, we don't want to do anything to scare your children. That's the last thing we want to do. We don't want to scare
If you enjoyed this video, kindly like, share, comment, and for further our interesting videos, subscribe our channel below.